கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா.
பெரியவாசரணம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரः குருர் சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः.
ஓம் ஸ்ரீ குருபியோ நம. ஓம் ஸ்ரீ Arul Tharum Mahaperiyava சரணம். Arul Tharum Mahaperiyava குரூப்பில் இருக்கிற அனைவருக்கும் நமஸ்காரங்கள். ஸ்ரீனிவாசன் விஜயலட்சுமி. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு மிக முக்கியமான விஷயம். கோவில். கோவில் அப்படிங்கிறது அதன் அமைப்பு, அதோடைய ஒவ்வொரு பகுதியும் மிக முக்கியம் வாய்ந்த தத்துவங்களை நிறைந்த பலன்களை தரக்கூடிய விஷயமாக அமையப்பெற்ற விஷயம். இப்போது கோவில் கோபுரம் அப்படின்னு எடுத்துட்டா கோவில் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு பகுதியும் அதற்குண்டான ஒரு சிறப்புடன், தத்துவத்துடன், முக்கியத்துவத்துடன் பலன்களை தருவதாக அமையப்பட்டிருக்கிறது. இப்போ ஒரு கோவில் ஆகம விதிப்படி அமைக்கப்பட்ட கோவில் என்பது ஒரு மனித உடலின் அமைப்பாக அமைக்கப்பட்டு, கருவறை என்பது தலையாகவும், மகாமண்டபம் என்பது மார்பு பகுதியாகவும், அந்த மார்பு பகுதியின் இடப்புறம் சிவன், அதாவது நடராஜர், நடராஜருடைய நடனமாடும் நடராஜருடைய அமைப்பு என்பது இருதயமாகவும், வயிற்று பகுதி என்பது நாபி, தொப்புள், அது பலிபீடம், துவஜஸ்தம்பம், கொடிமரம். துவஜஸ்தம்பம் அப்படின்னா அந்த கொடிமரம் அமைந்த பகுதியாக அமைந்திருக்கு. துவஜஸ்தம்பம் அப்படின்னா கொடிமரம், துவஜஸ் அப்படின்னா கொடி என்று பொருள். துவஜஸ்தம்பம் கொடிமரம். இது அமைந்த பகுதி அந்த தொப்புள் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு பகுதியை சார்ந்த அமைப்பாக ஆகம விதிப்படி அமைஞ்சிருக்கு. ஆகம விதிப்படி அமைஞ்சிருக்கிற கோவில்களில் இந்த துவஜஸ்தம்பத்துடைய பகுதி எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதும், அந்த துவஜஸ்தம்பத்துடைய தத்துவார்த்தம், அதோடைய முக்கியத்துவம், அதனுடைய பலன்கள், இந்த கொடிமரத்தை வணங்குவதனால் ஏற்படும் பலன்கள், இதெல்லாம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். துவஜஸ்தம்பம் அப்படிங்கிறது கீழ்ப்பகுதி பிரம்மபாகம் என்றும், அந்த சதுரமாக இருக்கக்கூடிய பகுதி பிரம்மபாகம் என்றும், அதற்கு அடுத்த பகுதி விஷ்ணுபாகம் என்று எண்கோண வடிவத்தில் இருப்பதும், அதற்கு அடுத்தது ருத்ரபாகம் அப்படின்னு சொல்லி நீண்ட உருளை பகுதியும் அமைஞ்சிருக்கு. படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படிங்கிற அந்த பிரம்மா விஷ்ணு சிவன் தத்துவமாக துவஜஸ்தம்பம் கொடிமரம் அமைஞ்சிருக்கு. ஆகம விதிப்படி அமைஞ்சிருக்கிற எல்லா கோவில்கள்லையும் துவஜஸ்தம்பத்தில் 32 வளையங்கள் இருக்கும். அந்த 32 வளையங்களும் நம் உடல் பகுதியில், அதாவது உடலில் பின்பகுதியில் இருக்கிற அந்த ஸ்பைன் அப்படிங்கிற அந்த முக்கியமான அந்த எலும்புகள், 32 எலும்புகள், அதை குறிக்கும் விதமாக 32 அந்த ஸ்பைன் அப்படிங்கிற வளைவுகளாக அந்த துவஜஸ்தம்பத்தில் அமைஞ்சிருக்கு. இப்படி அமைகிற துவஜஸ்தம்பம் நம்ம கருவறையிலிருந்து எவ்வளவு டிஸ்டன்ஸில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு வரைமுறை இருக்குது. எவ்வளோ டிஸ்டன்ஸில் அது அமைஞ்சிருக்கணும், அதோடைய உயரம் எந்த அளவு இருக்கணும். ஏன்னா இப்போ கருவறைக்கு அதில் கலசம் இருக்குது, அதே மாதிரி ராஜகோபுரம் அது ஒரு ஹைட் இருக்குது. இந்த துவஜஸ்தம்பம் என்கிற இந்த கொடிமரம் எவ்வளவு உயரம் இருக்க வேண்டும், கருவறையிலிருந்து எவ்வளவு தூரத்தில் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஆகம விதியில் அதுக்குண்டான விஷயங்கள் இருக்குது. அப்படி ஆகம விதிப்படி அமைந்த கோவில்களில் அமைஞ்சிருக்கிற இந்த துவஜஸ்தம்பம் கொடிமரம் அப்படிங்கிற விஷயம் ஒரு முக்கியமான பகுதியாக அமைஞ்சிருக்கு. இப்போது நம்ம கொடிமரத்துடைய அந்த தத்துவத்தை பார்த்தோம், அது எப்படி அமைஞ்சிருக்குங்கிற அந்த விஷயங்களை பார்த்தோம். இப்படி அமைஞ்சிருக்கிற அந்த கொடிமரத்தில் திருவிழாக்களின் போது கொடியேற்றுவது என்பது வழக்கமான ஒரு முறை. இதில் சிவன் கோவில்களில் நந்தி அமைந்த கொடியையும், அம்மன் கோவில்களில் சிம்மம் அமைந்த கொடிகளையும், பெருமாள் கோவில்களில் கருடன் அமைந்த கொடியையும், முருகன் கோவில்களில் மயில் அமைந்த கொடியையும், விநாயகர் கோவில்களில் மூஷிக அமைந்த கொடிகளையும் அந்த ஏற்றி வைக்கிறது அப்படிங்கிறது அது வந்து ஒரு வழக்கம். திருவிழாக்களின் போது இந்த மாதிரி கொடியேற்றுவது என்பது துவஜரோகணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. பொதுவாக கொடிமரம் என்பது தேக்கு மரத்தில் அமைந்திருக்கும். அதே மாதிரி மகிழம், தேவதாரு, சந்தனம் இப்படி சில மரங்களிலும் அமைப்பார்கள். தேக்கு மரத்தில் அமைவது மிக சிறப்பானது. இப்படிப்பட்ட கொடிமரம் என்பது பிரபஞ்ச சக்திகளை, கருவறையில் இருக்கும் கலசங்கள், அந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன், அந்த சக்திகளை இழுத்து மூலவருக்கு கொடுத்து அங்கிருந்து கொடிமரம் மூலமாக பக்தர்களுக்கு அந்த பிரபஞ்ச சக்தி, அந்த நல்ல சக்தி எல்லோருக்கும் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் பூர்வமாகவும் சரி, ஆகம விதிப்படியும் சரி அதெல்லாம் சொல்லியிருக்கு. நம்ம கொடிமரத்துடைய தத்துவார்த்தம், முக்கியத்துவம், அதோடைய அமைப்பு இதெல்லாம் பார்த்தோம். இப்போ பலன்களை பற்றி பார்க்கலாம். நாம் ஒரு கோவிலுக்கு போகும்போது கோபுர தரிசனம் செய்தவுடன் அந்த கொடிமரத்தின் அருகில் வந்து நம்முடைய 6 விதமான கெட்ட குணங்களை, அதாவது காம, குரோத, லோப, மோக, மத, மாச்சரியம் அப்படிங்கிற அந்த 6 விதமான குணங்களையும் அந்த இடத்துல நம் மனதிலிருந்து அகற்றிவிட்டு அந்த கோவிலுடைய கருவறையில் சென்றவுடன் அங்கே போயிட்டு அந்த பகவானுடைய, அந்த இறைவனுடைய ஸ்லோகங்களை சொல்வது, அந்த நாமங்களை சொல்வது, அதை சொல்லிவிட்டு வரும்பொழுது பிரகாரத்தை சுற்றிவிட்டு நாம் கொடிமரத்தின் அருகில் நின்று நம்மளுடைய பிரார்த்தனைகளை அங்கு சொல்லி, கொடிமரத்துக்கிட்ட நம்ம அந்த பிரார்த்தனைகளை சொல்லி நமஸ்காரம் பண்ணிட்டு, அதாவது ஆண்களாக இருந்தால் சாஷ்டாங்க நமஸ்காரமும் பெண்களாக இருந்தால் பஞ்சாங்க நமஸ்காரமும் செய்துவிட்டு வரணும் அப்படிங்கிறது தான் அந்த ஒரு முக்கியமான விஷயம். கொடிமரத்துக்கிட்ட நாம் சொல்கிற அந்த பிரார்த்தனைகள் அப்படிங்கிறது அந்த கொடிமரம் மூலமாக மூலவரை, அதாவது கொடிமரம் மூலமாக தான் அந்த தெய்வம் கருவறையில் நுழையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு ஆகமத்தில். கொடிமரத்துக்கிட்ட இருந்து நாம் வைக்கிற பிரார்த்தனைகள் அனைத்தும் அந்த தெய்வம் கொடிமரம் மூலமாக நம் பிரார்த்தனை கருவறையில் இருக்கும் அந்த தெய்வம் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பார்கள் அப்படிங்கிறது அது முறை. இப்போது நம்ம கொடிமரத்துடைய தத்துவார்த்தம், அதனுடைய முக்கியத்துவம், அதனுடைய பலன்கள் எல்லாத்தையும் பார்த்தோம். அருள் தரும் மகாபெரியவா குரூப்பில் நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பாக்கியமாக நாகப்பட்டினம் காயாரோகணேஸ்வரர் கோவிலில் கொடிமரத்தை நாம் அமைத்து கொடுப்பதற்குண்டான அனுகிரகத்தை குரு பகவானும் அந்த பகவானும் சிவ கைங்கரியமாக நமக்கு கொடுத்துருக்கா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பாக்கியம். இந்த உயர்ந்த கைங்கரியத்துக்கு திருபுவனத்தில் ஒரு அழகான தேக்கு மரம் அழகாக அந்த பகவான் ஏற்றுக்கொள்ளும்படியாக அவர் அமைச்சு கொடுத்திருக்கார். அதை நம் அருள் தரும் மகாபெரியவா குரூப் சார்பில் நாம் எல்லோரும் சேர்ந்து ஏற்பாடு செய்து, அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில கைங்கரியங்களையும் சேர்ந்து இந்த கோவிலுக்கு செய்யறதுக்கு உண்டான அந்த பாக்கியம் நமக்கெல்லாம் கிடைச்சிருக்கு. எல்லோரும் தாராளமாக நிதியுதவி செய்து இந்த கைங்கரியத்தில் எல்லோரும் கலந்து கொண்டு நீலாயதாட்சி சமேத காயாரோகணேஸ்வரருடைய பரிபூர்ண அருட்கடாட்சத்திற்கு எல்லோரும் பாத்திரமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணி கேட்டுக்கிறோம். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அருள் திரு மகாபெரியவாசரம்.